A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
அதிக விஷம் கொண்ட கட்டுவிரியன் பாம்பு கடித்தது தெரியாமல் வயிற்று வலி என உயிருக்கு ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்ட 6 வயது சிறுமியை புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் சமயோசிதமாக செயல்பட்டு சிகிச்சை அளித்து காப்பாற்றினர். குழந்தையின் உடலில் பாம்பு கடித்ததற்கான எந்த தடயமும் இல்லாத நிலையில் வயிற்றுவலி மற்றும் கண்விழி கீழே இறங்கியதால் அது பாம்பு விஷத்தின் வீரியம் என்பதை உணர்ந்து குழந்தைகள் பிரிவு மருத்துவர்கள் சிகிச்சையில் ஈடுபட்டனர். தனியார் மருத்துவமனைகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு 24 மணி நேரம் கழித்து அரசு மருத்துவமனைக்கு சிறுமி அழைத்து வரப்பட்டும் அவர் காப்பாற்றப்பட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
ஸோ இந்த இமை தொங்கி ஒரு நாள் 2 நாளுக்குள்ளார வரக்கூடிய குழந்தைங்களுக்கான முதல் டயக்னோசிஸ் வந்து இந்த கிரெய்ட் பைட்டுன்னு சொல்கிறோம். கட்டுவிரியன் பாம்பு கடி தான் நம்பர் 1. கிரெய்ட் பைட்டுங்கிறதுல வந்து அந்த கடிச்சதுக்கான அடையாளமே இருக்காது. சும்மா ஒரு முள்ளு கீறின மாதிரி கூட இருக்கும். அதை யாராலையுமே அது பாம்பு கடினே கண்டுபிடிக்க முடியாத அளவு ப்ராப்ளம் வரும். பட் இந்த டோசிஸ்ன்னு சொல்கிற கண் இமை மூடுறதை வச்சு தான் அதோட சேர்ந்து இந்த மூச்சு விடுறது வந்து ஷாலோவாக போகும். இந்த மூச்சு வந்து நல்லா கரெக்டாக விடாமல் ரொம்ப வீக்காக போயிட்டே இருக்கும். ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதை வச்சு தான் நாங்கள் கண்டுபிடிப்போம்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.